ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரியாணி இலை சோம்பு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு பிபி, சுகர், ஹார்ட் ப்ராப்ளம் இந்த மாதிரி 3 பிரச்சனையும் உங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சுனாலே போதும். நீங்கள் 80 வயசுலேயும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஹெல்த்தியாக வாழ முடியுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி நோய் இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு முறை குடித்தாலே போதுங்க, பிரச்சனைகள் வந்து சரியாயிரும். இப்போல்லாம் வயசு வித்தியாசமே இல்லாமல் யாருக்கு எப்போ எந்த நோய் வருதுன்னே சொல்ல முடியலை. சின்ன பிள்ளைங்களுக்கு கூட மூட்டு வலி வருது. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய உணவு பழக்க முறை தாங்க. அதனால் பிபி, சுகர், இதயம் சார்ந்த பிரச்சனைகள், தூக்கமின்மை, உடல் சோர்வு, அப்புறம் வந்து கைகால் குடைச்சல், கண் பார்வை குறைபாடு, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க வாரத்தில் ஒரு முறை மட்டும் இதை குடிச்சு பாருங்கள். ஆயுசுக்கும் எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராதுங்க. உங்களுடைய உடல் எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு பிரியாணி இலை இருந்தால் கூட போதுங்க. இந்த பிரியாணி இலையில் அதிகமான மருத்துவ நன்மைகள் வந்து இருக்குது. இது நம்ம உடம்புல சேர்ந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கும். இந்த இலையில் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது உடம்புல சேர்ந்துள்ள எல்லா கெட்ட கொலஸ்ட்ராலையும் வெளியேற்றிடும். அதனால் தொப்பை மட்டும் அந்த தொப்பை கூட வந்து உங்களுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, உடல் எடையுமே வந்து உங்களுக்கு நல்லா குறைச்சி கொடுக்கக்கூடியது இந்த பிரியாணி இலைங்க. கெட்ட கொலஸ்ட்ரால் தான் இதயம் சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்கும். நீங்கள் இதயம் சார்ந்த நோய்கள் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பிரியாணி இலையை தாராளமாக வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. அப்புறம் பக்கவாதம், மாரடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளையும் தடுக்கும். இதில் வலி நிவாரண பண்புகளும் கால்சியம் சத்தும் நிறையவே இருக்குது. இது எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுப்படுத்தும். மூட்டு வலி, அந்த மூட்டு வலி வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த பிரியாணி இலையில இருக்குதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது, கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது, அஜீரண கோளாறுகளையும் சரி செய்யும், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது, ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல் பண்ணும், உயர் ரத்த அழுத்த பிரச்சனைக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது, பிபியை வந்து கட்டுப்படுத்துகிற தன்மையும் இந்த பிரியாணி இலைக்கு இருக்குதுங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை பயன்படுத்தினா கூட போதும். ஆனால் வந்து இதை முதல் நாள் நைட்டே வந்து இந்த பிரியாணி இலை முங்குற அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணுங்க. அடுத்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா சோம்புங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. இந்த சோம்பு உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. சோம்புல விட்டமின் ஏ, அப்புறம் வந்து பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது. இது நம்மளுடைய கண் பார்வையை வந்து மேம்படுத்தும். அதே மாதிரி இதில் கால்சியம் சத்தும் வலி நிவாரண பண்புகளும் அதிகமாக இருக்குது. உடலில் வரக்கூடிய வீக்கத்தையும் கட்டிகளையும் கரைக்கும். குறிப்பாக மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலிக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த சோம்புங்க. இந்த சோம்புல உள்ள நார்ச்சத்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றிரும். கெட்ட கொலஸ்ட்ரால்னால் வரக்கூடிய எல்லா நோய்களுமே போக்கக்கூடிய தன்மை இந்த சோம்புக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்த பிரச்சனை வந்து இருந்துச்சு அப்படின்னா இதயம் சார்ந்த பிரச்சனையும் உங்களுக்கு வருங்க.
இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த சோம்பை வந்து பயன்படுத்தினாலே போதுங்க, நல்ல நிவாரணம் கிடைக்கும். இந்த சோம்பு உடலில் இன்சுலின் உற்பத்தியை தூண்டக்கூடிய தன்மை கொண்டது. சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிடுவோங்க. உடல் சோர்வை போக்கக்கூடியது. உடலை எப்போதுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கணும். இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து பயன்படுத்தினா போதுங்க. இப்போ வந்து முத நாள் நைட்டே வந்து பிரியாணி இலையை ஊற வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த அந்த தண்ணியோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பையும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா வந்து நீங்கள் அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே வந்து குடிக்கலாம். சுவைக்காக வந்து நீங்கள் எதுவும் சேர்க்கணும்னு தேவையில்லை. இதை குடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதய சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. இதை வாரத்தில் ஒரு முறை மட்டும் நீங்கள் குடித்தா கூட போதும். நரம்பு பலவீனத்தை போக்கி நரம்புகளுக்கு நல்லா வலு சேர்க்கும். மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி ஆயுசுக்கும் வரவே வராதுங்க. கண் பார்வையை வந்து உங்களுக்கு மேம்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அஜீரண கோளாறுகள், நெஞ்செரிச்சல், வயிறு உப்புசம் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உடனடியாக நிவாரணம் தரக்கூடியது. தூக்கமின்மை பிரச்சனைகளை வந்து போக்கக்கூடியது. இதை நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தும், பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணும், இதய நோய் வரவிடாமல் பாதுகாத்துக்கொள்ளும், உடல் சோர்வை போக்கி உடலை வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த சோம்பு வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குங்க. ரெண்டையுமே வந்து நீங்கள் வந்து தண்ணியில் கொதிக்க வைக்கணும். முதல் நாள் நைட்டே வந்து பிரியாணி இலையை ஊற வச்சிடணும். அது மூழ்கிற அளவுக்கு அந்த தண்ணியோடு சேர்த்து சோம்பையும் போட்டு அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிக்கணுங்க. நீங்கள் இந்த மாதிரி குடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிபி, கார்ட் ப்ராப்ளம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து வராதுங்க. ஸோ நீங்கள் இதை ரெடி பண்ணி குடிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.